Hi friends, நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய நெய் மைசூர்பாக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் 3 பொருட்களை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இந்த மைசூர்பாக் செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மைசூர்பாக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவை நம்ம சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு மைசூர்பாக்கு ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. பார்க்கவே நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக வேறு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் நெய் எடுத்துக்கணும். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அதாவது ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய். நான் கோல்ட் வின்னர் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் லேசாக சூடுபடுத்திக்கணும். ரொம்ப சூடாக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நெய் லேசாக உருகி வரணும், அந்த அளவுக்கு மட்டும் சூடுபடுத்தினா போதும். ஏன்னா நம்ம கடலை மாவில் இதை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும், அதனால தான் இதை உருக்க போகிறோம். பாருங்கள், நெய் நல்லா உருகிருச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இந்த நெய்யிலேருந்து ஒரு கரண்டி நெய்யை மட்டும் நம்ம சலிச்சு வச்சுருந்தோம்ல மாவு, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது இன்னொரு குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாவை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சர்க்கரை பாகுல சேர்த்து நல்லா கிளறுவோம், அப்போவே அது நல்லா வெந்துடும். மாவோட பச்சை வாடையும் சுத்தமாக வராது. நான் 1 கப் நெய் அரை கப் எண்ணெய் சேர்த்து இது பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுமையாக 1.5 கப் நெய் கூட இதில் சேர்த்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் 2 குழிக்கரண்டி நெய் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் கலந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம 3 கரண்டி நெய் சேர்த்துருக்கோம். மீதம் இருக்கிற நெய்யை நம்ம மைசூர்பாக் கிளறுவோம்ல, அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு பாகுபதம் எதுவும் செக் பண்ண போகிறதில்ல. இது பிகினர்ஸ்க்கான ரெசிபி. ஜஸ்ட் சர்க்கரை கரைஞ்சா போதும். பாகுபதம் செக் பண்ணாமலே நம்ம இந்த ரெசிபி பண்ணலாம். இப்போது சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கொதி ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அப்போது இந்த மாதிரி ஒயிட் கலரில் பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை இது கூட சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கை விடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், லேசாக திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருக்கி வச்சுருந்தோம்ல மீதனை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ஒரே நேரத்துலேயே மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த நெய் மைசூர்பாக் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான்ஸ்டிக்கில் செய்யுங்க. எவ்வளோ தான் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தாலும் இது லேசாக அடிப்பிடிக்கும். அதனால் பிகினர்ஸ் வந்து நான்ஸ்டிக் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா சூப்பராக இந்த ரெசிபி பண்ணிடலாம். என்கிட்ட நான்ஸ்டிக் பேன் இல்லை, அதனால நான் இதில் செஞ்சுருக்கேன். நான் நிறைய டைம் இந்த மைசூர்பாக் செஞ்சதுனால எனக்கு வந்து அந்த பக்குவம் தெரியும். அதனால் நான் வந்து கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ இது வரைக்கும் ஒரு குழிக்கரண்டி நெய் வந்து இதில் சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். அந்த நெய்யை இந்த மைசூர்பாக் நல்லா உறிஞ்சினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த கரண்டி நெய் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இடையிடையே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. நம்ம எப்போ மைசூர்பாக் பண்ணாலும் இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே வரணும். வேறு எதுலேயுமே நம்ம டைவேட் ஆகிடக்கூடாது. இது வந்து நல்லா சுருண்டு திரண்டு அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இப்போது மீதம் இருக்கிற எல்லா நெய்யையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வரைக்கும் இது தண்ணியாக தான் இருக்குது. இது நல்லா கெட்டியாகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் தடவுன ட்ரே இல்லைன்னா பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். என்கிட்ட ட்ரே இல்லை, நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு அது மேலே பட்டர் ஷீட்டு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் மைசூர்பாக் நல்லா கெட்டியாகிறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேயில் சேர்த்துட்டிங்கன்னா அது கட்டி ஆகவே ஆகாது, அப்படியே லேசாக தண்ணியாகவே இருக்கும். அதனால நல்லா கெட்டியானதுக்கப்புறம் தான் நம்ம இது போல் சேர்க்கணும். ஒருவேளை நீங்கள் கட் பண்ணும்போது தண்ணியாகவே இருந்துச்சுன்னா அந்த தண்ணியாக இருக்கிற மைசூர் பாக்கை எடுத்து திரும்பவும் பேன்லேயே போட்டு நல்லா சுருள சுருள வதக்குங்க. கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் வேறு ட்ரேக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணும்போது அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு நெய் தடவுன ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நீங்கள் லெவல் படுத்திக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இதை வந்து நீங்கள் 3 இல்லைன்னா 4 மணி நேரத்துக்கு நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு கத்தியால் இந்த மாதிரி லேசாக ஓரங்களை கீறி விட்டுட்டு ஒரு பிளேட்டு இல்லைன்னா ட்ரே இதில் ஏதாவது ஒன்றுலாம் மாற்றிடுங்க. மாற்றிட்டு மேலே இது மாதிரி நல்லா தட்டுங்க. இது ஈஸியாக கீழே வந்துடும். மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மைசூர்பாக் வந்து 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நெய் மைசூர்பாக் ரொம்பவே சாஃப்டாக அதோட வாயில் வச்சதும் மெல்ட் ஆகிற அளவுக்கு சூப்பராக தயாராகி வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடைகளில் வாங்கினா கூட இந்த ரேட்டுக்கு கம்மியான மைசூர்பாக் தான் வாங்க முடியும். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நிறைய மைசூர்பாக் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.